500 ரூபாய் மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று அறிவித்ததும் இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி இங்கு விரிவாக பார்க்கலாம். நடுத்தர மக்களாகிய நாம் இதுபோன்ற அசாதாரண சூழலில் எந்த காரணத்திற்காகவும் பதட்டமடையக்கூடாது. இதில் நடுத்தர மக்கள் பதட்டம் அடைவதற்கு எந்த ஒரு காரணமும் இல்லை. ஏனென்றால் இந்த திட்டம் கருப்பு பண முதலைகளை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக அறிவிக்கப்பட்டதுதான். இதை எண்ணி நாம் எதற்கும் அஞ்சக்கூடாது. இந்த நோட்டுகள் முற்றிலும் செல்லாது என்று ஒரு சிலர் கூறும் கருத்துக்களை நம்பி வங்கிகளுக்கு அலறி அடித்துக்கொண்டு ஓடும் சூழ்நிலையை தவிர்த்து விடுங்கள். இது நாம் உழைத்த பணம் என்பதால் கட்டாயம் இதில் மாற்றுவதில் எந்த ஒரு சிக்கலும் இருக்க வாய்ப்பில்லை. கொள்ளையடித்த பணமோ லஞ்சம் வாங்கிய பணமோ அல்லது பதுக்கி வைக்கப்பட்ட பணமாக இருந்தால்தான் நாம் இது போன்ற சூழ்நிலையில் மிகவும் பதற்றமாக இருக்க வேண்டும். 9/11/2016 மற்றும் 10/11/2016 ஆகிய இரு தினங்களில் ATM, அதாவது தானியங்கி இயந்திரங்கள் மற்றும் வங்கி பரிவர்த்தனைகள் அனைத்தும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். இந்த நாட்களில் வங்கிகள் மற்றும் ATM மையங்கள் திறந்திருக்காது. எனவே ரூபாய் நோட்டுகளை மாற்ற வேண்டும் என்று எண்ணி இந்த இரு நாட்களில் வங்கிகள் மற்றும் ATMகளுக்கு செல்லுவதை தவிர்த்து விடுங்கள். 10/11/2016 அன்று முதல் வழக்கத்திற்கு மாறாக குறைந்த அளவிலான ATMகள் மட்டுமே செயல்பாட்டில் இருக்கும். எனவே அன்றும் ATM மையங்களில் அதிக அளவிலான மக்கள் கூட்டம் இருக்கும். எனவே இந்த நாட்களில் விடியற்காலை அல்லது மாலை நேரங்களில் பணத்தை எடுக்க முயற்சி செய்யுங்கள். முடிந்தவரை இந்த 50 நாட்களை பயன்படுத்தி நம்மிடம் இருக்கும், அதாவது சேர்த்து வைத்திருக்கும் 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகளை முடிந்த அளவிற்கு தேடி எடுக்க பாருங்கள். மேலும் இதுபோன்ற அசாதாரண சூழலில் எப்பொழுதும் தனது அடையாள அட்டையினை பாக்கெட்டில் வைத்துக் கொள்ளுமாறு பார்த்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற அதிரடி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Bigs சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.